அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் லிஸ்ட் விவாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான கூட்டம் மிக விரைவில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்தில் நடைபெறும் என்றும், அன்று அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவருக்கும் இரவு விருந்தை எடப்பாடி பழனிச்சாமி அளிக்க உள்ளார் என்றும், அந்த விருந்தில் அசைவம் சைவம் என அனைத்தும் உள்ளது. மேலும் அசைவத்தில் ஊர்வன பரப்பன நடப்பன என அனைத்து வகையான உணவுகளும் உள்ளது. அதே சமயத்தில் மதுவுக்கு மட்டும் அனுமதி இல்லை. மது அருந்துவிட்டும் யாரும் அங்கு வரக்கூடாது என்ற ஒரே ஒரு நிபந்தனை மட்டுமே விதிக்கப்பட்டுள்ளது. அந்த விருந்து முடிந்து அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு பெரும் தொகை அன்பளிப்பாக அளிக்கப்பட உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுகவை தொடர்ந்து தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக் கொள்ளவும் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தனக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிச்சாமி முடிவு செய்துதான் இதை செய்கிறார் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற தற்பொழுது அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அப்படியே அவரவர்கள் போட்டியிட்ட தொகுதியில் மீண்டும் வாய்ப்பளிக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அணியில் அவரை சேர்த்து 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். அதில் 61 பேருக்கு மீண்டும் அவரவர்கள் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் ops ஆதரவாளர்களாக உள்ளார்கள். அவர்களுக்கு மீண்டும் அதிமுகவின் சார்பில் வாய்ப்பளிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் 20க்கும் மேற்பட்ட அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் தோல்வி அடைந்திருந்தார்கள். அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளிக்கப்படும். மேலும் வரும் தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட வேண்டும். அதிமுக அதிகாரத்திற்கு வந்தால் மட்டுமே அதிமுகவிற்கு எதிர்காலம் உள்ளது. அதிமுக மீண்டும் தோல்வி அடைந்து எதிர்க்கட்சி வரிசைக்கு சென்றால் அது அதிமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக சென்றுவிடும். எடப்பாடி பழனிச்சாமி தலைமை பொறுப்பு ஏற்றதிலிருந்து தொடர்ந்து 11 தோல்விகளை சந்தித்துள்ளது. 2 இடைத்தேர்தல்களை புறக்கணித்து விட்டார்கள். இப்படி தொடர் தோல்விகளால் அதிமுகவினுடைய தொண்டர்கள் துவண்டிருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை விட்டு எவரும் வெளியேறுவதாக இல்லை. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை மலைபோல் நம்பியுள்ளார்கள். எனவே வரும் தேர்தலில் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கி அந்த கூட்டணியின் மூலம் எப்படியாவது வெற்றியை ருசித்துவிட வேண்டும். மேலும் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கட்சியை மேலும் வலுப்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் ஒரே எண்ணமாக இருந்து வருகிறது. அதற்காகத்தான் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற உள்ளது என்றும், அந்த ஆய்வுக் கூட்டத்தின் பொழுது ஒவ்வொரு தொகுதியிலும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உள்ள பலம் என்ன, பலவீனம் என்ன, அவர்கள் என்னென்ன பணிகளை முன்னெடுக்க வேண்டும், அவர்களுக்கான அனைத்து விதமான உதவிகளையும் அதிமுக முன்னின்று செய்யும். எனவே அச்சம் இல்லாமல் தொடர்ந்து களத்தில் இறங்கி பணியாற்ற வேண்டும். மேலும் வெற்றி ஒன்றே குறிக்கோளாக கொண்டு பணியாற்ற வேண்டும் என்று பல்வேறு விதமான யுக்திகளை தர உள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் மிதுன் அவர்கள் தனது நெருங்கிய நண்பரின் மூலமாக அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதிகளில் ஆய்வை மேற்கொண்டுள்ளார். அவர்களில் பல்வேறு நபர்களுக்கு பெருத்த செல்வாக்கு இல்லை என்று கூறப்பட்டாலும் கூட மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள 234 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் அவர்கள் ஆய்வு நடத்தியுள்ளதாகவும் அங்கு அதிமுகவிற்கு சாதகமான தொகுதிகள் எவை என கண்டறியப்பட்டு அங்கு பலமான வேட்பாளர்களை போட்டியிட வைக்க வேண்டும் என்றும், சென்ற தேர்தலை போன்று வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுக்க அதிமுக தயாராக இல்லை என்றும், அதிமுகவோடு கூட்டணிக்கு வந்தாலும் கூட அதிமுக பலமாக உள்ள தொகுதிகளில் அதிமுகவிற்கே ஒதுக்கப்படும் எனவும் எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இது குறித்த ஆய்வு மேற்கொள்ளவே எடப்பாடி பழனிச்சாமி இந்த கூட்டத்தை கூட்டியுள்ளார். இந்த கூட்டத்தில் இது தொடர்பான முடிவெடுக்கப்படும். மேலும் தற்பொழுதே சட்டமன்ற தேர்தலுக்கான அனைத்து விதமான பணிகளையும் முன்னெடுத்து அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும். மேலும் ஐடி விங்கும் இதற்காக தொடர்ந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.